வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு எண் நம்ம கையில இருந்தா யாருக்கு பலன் அப்படின்றத பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னாக்கும் அது நம்மளை தெரியாமலே சில விஷயங்கள் நடக்கும். இது வந்து நார்மலா எல்லாத்துக்குமே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்ப நம்ம கையில வைத்திருக்கக்கூடிய எண்கள், சில எண்கள் வந்து நம்ம கையில வச்சிருக்கும் போதே அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமா போயிட்டு இருக்கோம். அது நமக்கு தெரியவே தெரியாது. இது எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து கையில வச்சிருக்கும் போது இந்த விஷயங்கள் அங்க வந்து அதிகமாக நடக்கும் என்பதை நம்ம வந்து இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இந்த தொழில் ஸ்தானம் அப்படின்ற ஒரு இடத்துல, அதாவது தொழில் ஸ்தானத்துல இந்த 70 அப்படின்ற ஒரு நம்பர் 70, இந்த 70 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அங்க வந்து கொண்டு வரும். இப்ப இந்த 70 அப்படின்ற ஒரு விஷயம் தொழில் ஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கும் தொழில் ரீதியான ஒரு விஷயத்தை நம்மளுக்கு வந்து குறிகாட்டும். அப்ப அந்த நம்பரை நம்ம கையில வச்சிருக்கோம் அப்படின்னாக்கும் தொழில் மூலம் அடுத்தவர்களுக்கு அங்க வந்து பிரயோஜனமாக நம்மளுக்கு போயிட்டு இருக்கும். அப்போ ஒரு தொழில் நம்ம செய்யறோம் அப்படின்னாக்கும் பணம் காசு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வந்து சேராது. அடுத்தவர்களுக்கு அதை வைத்து அடுத்தவர்கள் அங்க பயன்படுத்தி கொண்டு போவார்கள். இப்படி இந்த 70 அப்படின்ற ஒரு நம்பர் இப்போ ஒரு டூ வீலர்ல அவர் வச்சிருக்காரு, இது ஃபேன்சி நம்பர்னு நம்ம எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 70 70 டோட்டல் 14. அப்ப இந்த 70 70 அப்படின்ற நம்பர் முதல் ஓனராக இருந்தாலும் சரி அல்லது இரண்டாவது ஓனராக இருந்தாலும் சரி, இந்த நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு, அதாவது இந்த வண்டி நம்ம கையில வந்த பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதிகமாக அடுத்தவர்களுக்கு பயன்பட்டு கொண்டே இருக்கும், அடுத்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த வண்டியை எடுத்துட்டு போனா அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அப்படியே இல்லை அப்படின்னாக்கும் இந்த வண்டியை எடுத்துட்டு அந்த வண்டி ஓனர் அங்க போனார் அப்படின்னாக்கும் இவர்களை வைத்து அவர்கள் அதாவது சம்பாரிச்சுக்குவாங்க. அதாவது ஒரு விஷயம், இப்ப ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னாக்கும் இந்த வண்டியில ரெண்டு பேர் போறாங்க அப்படின்னா ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 70 70 அப்படின்ற நம்பர் ஒருத்தர் வச்சிருக்கிறாரு, அவர் கூட அவருடைய நண்பர் அங்க அந்த இடத்துக்கு போறாரு அப்படின்னாக்கும் அந்த போகக்கூடிய இடத்துல அந்த ஃப்ரெண்டு அப்படின்ற ஒருவர் அங்கே வந்து அவருக்கு கெயினாக இருக்கும். ஆனால் இவருக்கு வந்து அந்த இடம் அடுத்தவர்களுக்கு புரோஜனமாக போகுமே ஒழிய இவருக்கு புரோஜனம் இல்லாமல் போகும். இப்படித்தான் ஒரு குழந்தை ஸ்தானம் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு நண்பர் வந்தாரு. வந்தவருக்கு நம்ம வந்து ஜாதகம் பார்த்து அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சொல்லிட்டு குழந்தை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் பார்க்கும்போது அங்க 70 அப்படின்ற நம்பர் அங்க இருக்குது. இந்த 70 அப்படின்னாக்கும் எனக்கு குழந்தையெல்லாம் இருக்கு சார் அப்படின்லாம் சொன்னார். ஓகே, குழந்தையெல்லாம் இருக்குங்க சார், அது உங்களுக்கு புரோஜனம் இல்லாமல் இருக்குங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அங்கே மிராக்கல் ஆயிட்டார். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னுவா, ஆமா சார், இந்த நம்பர் நீங்க கையில வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கும் இந்த உங்களுடைய குழந்தையாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு தான் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொன்னவுமே, ஆமா சார் உண்மைதான், எனக்கு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கிறது. அப்போ வந்து நமக்கு கடைசியில நம்மளுக்கு வந்து பிரயோஜனமும் இல்லை, அடுத்தவர்களுக்கு தான் அங்கே வந்து பிரயோஜனமா போகும் அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லும்போது, ஆமா சார் உண்மைதான் சார் அப்படின்னு சொன்னார். அப்படியே இது ஆண் குழந்தையாக இருந்தாலும் அங்க வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அங்க வந்து பிரயோஜனமாக இருக்காது. நம்ம வீட்டுல எந்த ஒரு வேலையை சொன்னாலுமே வந்து அங்க வந்து வேலை செய்ய மாட்டார்கள். இதுவே அடுத்தவங்களுக்காக ஏறி குதிச்சு எட்டி குதிச்சு கூட போய் வேலையை பார்த்துட்டு அங்க வரக்கூடிய சூழ்நிலை அங்க உருவாகும். இது யார் பயன்படுத்தினா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், வீட்டிலே இருக்கக்கூடிய தலைவராக இருக்கட்டும் அல்லது அவர்களுடைய மனைவியாக இருக்கட்டும், அதாவது அம்மா அப்பா அவர்கள் அங்க பயன்படுத்தும் போது இங்க குழந்தை ஸ்தானம் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த மாதிரி எண்கள் அங்க வந்துச்சு அப்படின்னாக்கும் இந்த மாதிரி பலன்களை தரும் என்பது கரெக்டா எக்ஸாக்டா நம்ம வந்து சொல்லலாம். அப்ப இந்த எண்கள் அங்க எப்படி வேலை செய்து கொண்டிருக்கின்றது நம்ம வந்து அனுபவபூர்வமாகவே நம்ம எடுத்துடலாம். அப்போ ஒரு சொத்து அப்படின்ற இடத்துல இந்த 70 அப்படின்ற நம்பர் ஒருத்தருக்கு இருந்தது. வந்தாங்க, வந்து பார்த்து கேட்கும்போது இந்த மாதிரி உங்களுடைய சொத்துக்கள் அடுத்தவங்க யாராவது பயன்படுத்திட்டு இருக்காங்களா அப்படின்னு தான் நான் கேட்டோம். நான் நம்பரை பார்த்தோமே சொத்து பிரச்சனை சார், சொத்துல என்ன சார் பிரச்சனை, அடுத்தவங்க ஏதாவது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவர் அப்படியே மிராக்கலானார். என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஆமா சார், என்னுடைய சொத்து தான், ஆனா எனக்கு பயனே இல்லை, அடுத்தவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க, நம்ம போய் கேட்டா சண்டைக்கு வர்றாங்க. அதாவது 10 வருஷமா 15 வருஷமா நம்ம வந்து அவர் வந்து பயன்படுத்திட்டு இருக்கும்போது திடீர்னு இவர் போய் எனக்கு அதை வந்து எழுதி மாற்றி கொடுங்க அப்படின்னாக்கும் இப்ப எல்லாம் கொடுக்க முடியாது, நாங்கள் கொடுக்கும்போது கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும்போது எங்களுக்கு புரோஜனமே இல்லை சார், அவர் கொடுத்து பல வருஷமாச்சு, இப்போ பணம் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறார், சொத்தை எழுதி கொடுங்கன்னு அப்படின்னாலும் நம்ம அந்த இதை வந்து நம்ம வந்து குத்தகைக்கு விட்டு அதை திருப்பி கேட்டால் கூட அவர் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்கும்போது தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெனாவட்டா பேசுறாரு அப்படின்னு தான் ரொம்பவே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து வைத்து பயன்படுத்தினால் இந்த மாதிரி விஷயங்கள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லி அதற்கு உண்டான எண்கள், வலுவான எண்களை நம்ம எடுத்து அந்த ஜாதகருக்கு கொடுத்து அனுப்பும்போது 3 மாத கால அளவில் அந்த விஷயத்திலிருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகி சரி சார் கொடுத்துக்கலாம் அப்படின்னு இப்போ அவர் ஃபோன் பண்ணி பேசும்போது இந்த சொத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த சொத்துக்களை கொஞ்சம் பார்த்து எழுதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார் சார் அப்படின்னு சொல்றாரு. அப்போதான் நம்மளுக்கு வந்து ஒரு மன திருப்தியும் நம்மளுக்குள்ள வருது. இது எல்லாமே ஒவ்வொரு விஷயங்களும் அனுபவபூர்வமாக உங்களுக்கு விளக்கமாக நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எண்கள் எப்படி நம்மளுக்கு வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது, அப்போ அந்த எண்களை எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து எடுத்து அமைத்து கொடுக்க வேண்டும். இன்னைக்கு எண்கள் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. முதல்ல அதாவது ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும், இந்த ஃபோன் நம்பர்லாம் முதல்ல எல்லாம் ஈஸியாக நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இன்றைய கால சூழ்நிலையில ஒரு நம்பர் கூட நம்மளுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. எல்லாருமே எடுத்து லாக் பண்ணி வச்சிடுறாங்க. அதாவது நம்பர்களை பிளாக் பண்ணி வச்சிடுறாங்க. நம்பர்கள் கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. அதற்கு நம்ம பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இங்க வந்துருச்சு. முதல்ல நம்ம வந்து ப்ரீபெய்டில் நம்பர் கொடுத்துட்டு இருக்கோம், போஸ்ட்பெய்டில் கூட நம்பர் கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வந்து போயிட்டோம். ஏன்னா எல்லாருமே இந்த ராஜ்ய நிலை அப்படின்ற ஒரு ராஜநிலை எண் கணிதம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்து எல்லாருமே இந்த ராஜநிலை எண்களாக நம்ம வந்து எடுத்து அதை லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ண நம்பரை நம்ம வந்து எடுக்கவும் முடியாது, பார்க்கவே முடியாது. அப்ப அந்த எண்களை அவர்கள்ட்ட பணம் கொடுத்து நம்ம வாங்கி அதை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழல் உருவாகிறது. அதனால எண்கள் நம்மளுக்கு எப்படி வேலை செய்கிறது என்பதை முதல் தெரிஞ்சு அதற்கு உண்டான உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அந்த எண்களை எடுத்து அதன் பிறகு பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. சரிங்களா? இதனால இந்த வீடியோக்கள் பார்க்குற அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.